டில்வின் சில்வா மீது சஜித் தரப்பு முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. இறைத்தூதர் போதித்த தர்மம் தமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானது, சஜித்தின் வாழ்த்துச் செய்தி. தமது பெயரை பயன்படுத்தி மோசடிகள் இடம்பெறுவதாக அமைச்சர் முறைப்பாடு. கஞ்சனவினால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி நியமனம். வட்டுக்கோட்டை ஆதார வைத்தியசாலை தொடர்பில் அனுர அரசு வெளியிட்ட தகவல். உண்மை பொய் தொடர்பான ஹோட்டாஹாச்சியின் கருத்து தவறானது, வசந்த சமரசிங்க மறுப்பு. மத்திய தரைக்கடலில் மூழ்கிய ரஷ்ய கப்பல் மீட்பு பணிகளில் ஸ்பெயின். நாட்டில் இன்று நிலவும் சீரான வானிலை. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவை வைத்தியர் என அடையாளப்படுத்திய நாடாளுமன்ற இணையதளத்தில் உள்ள பிழையான தகவல்கள் சபைத் தலைவர் பிமல் ரட்நாயகவின் அலுவலகத்தினால் வழங்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் அரசாங்கத்தின் கூற்றுக்கள் நாடாளுமன்ற அதிகாரிகளை மையப்படுத்திய சதித்திட்டத்தை முன்வைத்துள்ளது. இதை அவர்கள் நாடாளுமன்ற அதிகாரிகளின் சதி என்று சித்தரிக்க முயன்றனர். ஆனால் அந்த ஆவணம் அவைத்தலைவர் அலுவலகத்திலிருந்து வந்தது என்பது இப்போது தெளிவாகின்றது. இப்போது என்ன சொல்வார்கள்? இந்த கண்டுபிடிப்புகள் தொடர்பிலான விடயத்தை தெளிவுபடுத்துமாறு அமைச்சர் நாணயக்காரவை அளித்திருக்கின்றேன். நீதியமைச்சர் தனது கோரிக்கைகளை நிராகரித்துள்ளார். அவருக்கு கருத்து தெரிவிக்க கட்சி அனுமதி தேவை. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது அனுமதியின்றி ஊடகங்கள் முன் தோன்றி கட்சி உறுப்பினர்களுக்கு தடை விதித்துள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சகவாழ்வு, இரக்கம் ஆகியவற்றை இன்று நமது சமுதாயத்தை நாகரிகமாக போதுமானதாக இருந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை மையப்படுத்திய நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் மத விழா மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் அனைத்து இனம், மதம், கட்சி, நிறம், இளையோர், முதியோர் என பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாச்சார விழாவாகவும் உள்ளது. இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு நாமும் ஒரு நாடாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது. இந்த தருணத்தில் நமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டுமெனில் நாமும் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடன் நல்லிணக்கத்துடன் அன்பு செயல்பட வேண்டும். இது நாட்டின் மற்றும் மக்களின் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அடுத்த நத்தார் தினத்தை கொண்டாடும் வேளையில் ஒவ்வொரு வீட்டிலும் எதிர்பார்ப்பு விளக்குகளுக்கு பதிலாக முன்னேற்றத்தின் விளக்குகள் ஒளிரும். இலங்கை வாழ் அனைத்து கிறிஸ்தவ மக்களும் மகிழ்ச்சியான இனிய நத்தார் வாழ்த்துக்களை மனமாற வாழ்த்துவதாகவும் தெரிவித்திருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. போலியான சமூக சேவை திட்டங்களுக்கு நிதி திரட்டுவதற்காக தம்மை போன்று ஆள்மாறாட்டம் செய்யும் ஒரு குழு ஒன்று குறித்த அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாட்டை செய்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் அளித்த அமைச்சர் ஜப்பான், தென்கொரியா மற்றும் இங்கிலாந்தில் உள்ள தனது நண்பர்களை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த குழுவின் முதல் சுமார் 16 வினாடிகள் நீடிக்கும் ஒரு தெளிவற்ற காணொலி அழைப்பை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்கள் தமது படம், குரல் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏமாற்று வேலைகளில் அச்சமின்றி ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த மோசடியில் பல வங்கிக் கணக்குகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். எனவே இந்த மோசடிகளில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடம் ஹந்துநெத்தி கோரிக்கை விடுத்துள்ளார். தாமோ அல்லது அரசாங்கமோ இந்த வழியில் நிதி கோருவதில்லை என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக 2025 ஜனவரி 5ஆம் தேதியன்று திட்டமிட்டுள்ள ஒரு போலி ஜிம் விவாதத்திற்காக தனது கையொப்பம் அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்ற கடித தலைப்பு மற்றும் முத்திரை என்பன போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த மோசடிகளை செய்பவர்களுக்கு எதிராக முழுமையான விசாரணையை நடத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அமைச்சர் குற்றப்புலனாய்வு துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த மோசடி தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் அல்லது மோசடியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தங்கள் அனுபவங்களை வெளியிடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு மீண்டும் பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. கஞ்சன விஜயசேகர எரிபொருள் மற்றும் மின்சக்தி அமைச்சராக இருந்த காலத்தில் கடந்த ஜனவரியில் இலங்கை மின்சார சபையில் பாரிய வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக மின்சார சபையின் செயல்பாடுகளில் பாரிய தடங்கள் ஏற்பட்டிருந்தது. பொதுமக்களும் அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தனர். இலங்கை மின்சார சபை துண்டாடிய தனியார் மயப்படுத்தப்பட்ட அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டி குறித்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்து நோக்கிய முக்கிய தொழிற்சங்க பிரமுகர்கள் 62 பேர் அப்போதைய அமைச்சர் காஞ்சன விஜயசேகர பணியிடை நீக்கம் செய்திருந்தார். அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகளும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார் ஜெயக்கொடி குறித்த ஊழியர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணையை ரத்து செய்து அவர்களுக்கு மீண்டும் பணி நியமனம் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் வளங்கள் இருந்தும் பணி நியமனங்கள் வழங்கப்பட்டதால் அந்த வளங்கள் வீணடிக்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரியிடம் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறும் அந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டுமெனவும் நோயாளர் நலன்புரி சங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை முன்வைத்தார். இந்த நிலையில் அவர்களது வேண்டுகோளை ஏற்று நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து நோயாளர்கள் நலன்புரி சங்கத்தினர் மற்றும் சமூக மட்ட அமைப்பினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டு வைத்தியசாலை வளாகத்தை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த வைத்தியசாலை ஒரு வரப்பிரசாதமாக அமைந்து காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலை கண்டிப்பாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய ஒன்று. சுகாதார அமைச்சு மற்றும் அரசாங்கத்துடன் கலந்துரையாடி வைத்தியசாலையின் அபிவிருத்திக்கு வழிவகுப்பேன். இந்த வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்தால் மக்கள் தொலைவில் உள்ள வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய தேவைகள் இல்லை. இந்த வைத்தியசாலையிலேயே சேவைகள் பெற முடியும். அத்துடன் வேறு வைத்தியசாலைகளின் வேலை சுமையையும் குறைக்க முடியும். வைத்தியசாலையின் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படும் பட்சத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த வைத்தியசாலையின் மூலம் பயன்பெறுவர். அத்துடன் இந்த வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வருடாந்த இடமாற்றத்தில் உள்ளார். எனவே இது குறித்து ஏற்கனவே பிராந்திய சுகாதார சேவைகள் அதிகாரியுடன் கதைத்துள்ளேன். இருப்பினும் மீண்டும் அவருடன் கதைத்து இதற்கு ஒரு தீர்வு வழங்குவேன் என்றார். உண்மையுள்ள ஒன்றை பொய் என்று, பொய்யான ஒன்றை உண்மை என்றும் மற்றவர்களை நம்ப வைக்க மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் அது ஒரு ஜனநாயக உரிமை என்றும் கூறி தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹோட்டகட்சியின் கருத்துக்களுக்கு அமைவாக அமைச்சர் வசந்த சமரசிங்க பதிலளித்திருக்கின்றார். அரசாங்கம் மக்களின் ஜனநாயக உரிமைகளை தடுக்காது என்பதை வெளிப்படுத்தும் நோக்கத்திற்காக ஹோட்டஹாச்சி குறித்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கலாம் என்று நம்புவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த வாரம் களுத்துறையில் நடந்த ஒரு நிகழ்வில் பேசிய ஹோட்டஹாச்சி, அரசாங்கம் செய்யும் நல்ல விடயங்களின் எதிர்மறையான பக்கத்தை காண மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் அந்த ஜனநாயக உரிமையை அரசாங்கம் ஒருபோதும் தடுக்காது என்றும் கூறியிருந்தார். எந்த உண்மையும் பொய்யாகவும் எந்த பொய்யும் உண்மையாகவும் நம்ப வைக்க உங்களுக்கு முழு உரிமை உண்டு. அது உங்கள் ஜனநாயக உரிமை. அரசாங்கம் ஏதாவது நல்லது செய்யும் போது எதிர்மறையான பக்கத்தை காண உங்களுக்கு உரிமை உண்டு. மேலும் ஒரு தலைவர், அரசாங்கம், நிறுவனம் அல்லது ஒரு தனியாள் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ஒன்றை செய்யும் போது பாராட்டவும் உங்களுக்கு உரிமை உண்டு என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அவரது சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் விமர்சனங்களை எழுப்பியிருந்தன. இந்த கருத்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கின்றதா என்று பலர் கேள்வி எழுப்பியிருந்த நிலையிலேயே அமைச்சர் சமரசிங்கவின் கருத்து வெளியாகியுள்ளது. ஒரு பொய்யை உண்மை என்று எவராலும் நம்ப முடியும் என்றாலும் அது உலகில் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் அது உண்மையாகாது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையிலான மத்திய தரைக்கடலில் சரக்கு கப்பல் ஒன்று மூழ்கியதில் 2 பணியாளர்கள் காணாமல் போனதாக ஸ்பெயினில் கடல்சார் மீட்பு நிறுவனம் மற்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் ஆகியன அறிவித்திருக்கின்றன. எனினும் 14 பேர் உயிர்காக்கும் படகினால் மீட்கப்பட்டு ஸ்பெயினுக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயந்திர அறையில் ஏற்றப்பட்ட வெடிப்பை தொடர்ந்து குறித்த கப்பல் மூழ்க தொடங்கியதாக ரஷ்ய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் விபத்துக்கான காரணத்தை இன்னும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தவில்லை. இந்த சம்பவம் குறித்து கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் 1 மணியளவில் தமக்கு தகவல் கிடைத்ததாக ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மீட்பு நடவடிக்கை மேற்பார்வையிட குறித்த பிரதேசத்துக்கு ரஷ்யாவின் போர்க்கப்பல் ஒன்று வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிரதானமாக மழையற்ற காலநிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.